கனடாவிலிருந்து உதவி செய்து உதவிச்ச தங்கைக்கு நன்றி.
ஓ, பின்பக்கம் வரைக்கும் இருக்கி.
என்னஞ்சு சொல்லு அந்த அண்ணாட்ட சொல்லு, என்னஞ்சு என்ன நடந்தேன்னு சொல்லு அந்த அண்ணாட்டு, என்ன நடந்தேன்னு சொல்லு அந்த அண்ணா.
என்னங்க என்ன எனக்கு என்ன செஞ்ச?
ஆப்ரேஷன்
என்ன ஆப்ரேஷன்?
கேணியா
தோனி ஆப்ரேஷன் மேலே பண்றி. மழையா இருக்குது, மழை விடுற மாதிரி இல்லை, கொஞ்சம் குயிக்காக கொண்டு போவோம்.
makkal nayagan உறவருக்கு புத்தாண்டு நல்ல வாழ்த்துக்கள்.
தேவையில்ல, அதை திரும்ப போன் பண்ணாங்க.
வெய்ய அவன் நீ வந்து செய்யறான்.
மயிலே மயிலே
அதில் மேலே வாங்கி போடலாம் தானே, இது பிரச்சனை இல்லை.
அவன் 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 இதை பார்க்கான்.
சோப்பு எடுத்துவான். இதெல்லாம் இதெல்லாம்
இல்ல
ஜம்போட குளிக்கட்டுண்டா ஜம்பராணி வளையர் லூசரா.
வீடியோ வந்து எடுத்து போவாங்க அண்ணா.
ஆ
அந்த அவனுக்கு நீ
அவர் அவர்தான் ஒரு ஆப்ரேஷன் பண்ண மாதிரி ஒன்று இருக்கு.
ஆ ஆப்ரேஷன் பண்ணிருக்குதா?
ஓ பாருங்களா, பெரிய
ஓ இவன்
ஆ
ஒரு சைட் உள்ளு போன மாதிரி பாத்தியில
நெஞ்சொண்டு இறங்கி
ஓ
இந்த வட்டி
பட்டி ஓ என்ன
என்னஞ்சிரா அவளை தனக்கு
இந்த
என்னஞ்சு உனக்கு ஆப்ரேஷன் பண்ணதா?
என்னங்க உனக்கு கொடுத்த? என்னங்க என்னங்க
பா பெரிய வட்டி குடிச்சாரு.
பெரிய பட்டுறாப்பா. ஓ, பின்பக்கம் வரைக்கும் இருக்கி.
என்னஞ்சு சொல்லு அந்த அண்ணாட்ட சொல்லு, என்னஞ்சு என்ன நடந்தேன்னு சொல்லு அந்த அண்ணாட்டு, என்ன நடந்தேன்னு சொல்லு அந்த அண்ணா.
என்னங்க என்னங்க எனக்கு என்ன செஞ்ச?
ஆப்ரேஷன்
என்ன ஆப்ரேஷன்?
கேணி ஆப்ரேஷன்.
கேர்னி ஆப்ரேஷன் மேலே பண்றி.
தெரியாது.
ஓ, ஏதோ ஒரு ஆப்ரேஷன் சொல்கிறேன். சரியா சரியா தம்பி, குளிங்க போவோம் நம்ம.
குளி குளி, சோப்பையில வச்சு போட்டு குளி.
சார்னு வச்சு
நம்புறீங்க.
இல்ல பாருங்க, மா மண்ணில் சோப்புல இந்த மண்ணெல்லாம் தட்டி போட்டு நீட்டா குளிக்கும்.
ஆ ஆ கொஞ்சம் எல்லாம் நீட்டுண்ணே ஆள்.
ஆள் நீட் அதெல்லாம் நீட்.
மனுவ புதிய முறை தான்டா.
இல்ல இல்ல இது ஒழுங்கு
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
குளி முதல் குளி, அதுக்கப்புறம் சோப்பா போ.
அவன் கொஞ்சம் தெரியா கொஞ்சம்
குந்து
மேல கழுவுறாங்க.
அண்டே குளிப்பு.
நீ குளி ஃபுல்லா குளி முழு
நல்லா திறந்துருக்காங்க.
அப்போ தானா குளிப்பார் என்ன தம்பி? அப்போ பிர
அப்படியே ஊத்தியெல்லாம் தேய்ச்சி குளி.
அது பக்கத்துல இருந்தாலும் சொன்னா சரி.
ஆ அந்த பக்கமாக அந்த தம்பிக்குரிய அந்த உடுப்பை எடுத்து வந்தாச்சு. இந்த ஆல்ரெடி ஒரு அண்ணா வந்து உதவி செய்து அந்த உடுப்பு வாங்கி அந்த தம்பியாக வச்சிருக்காங்க இப்போ புதுரட்டத்துக்கு போடுறதுக்காக வேண்டி. அப்போ நம்ம இன்றைக்கு வந்து அவரை குளிப்பாட்டி இந்த உடுப்பை போட்டு தான் களுவாஞ்சிக்குடி நகருக்கு போய் அவருக்கு தேவையான மற்ற உடுப்புகளை வாங்கி தர போகிறோம்.
கழுவாஞ்சு பைப்பெல்லாம் ஓன தெரியுது பார்த்தீங்களா?
ஓ எல்லாம் தெரியும், அதான் சொல்கிறேன்.
சோப்பு நாளை நிறைய தரம் போடுவான் சோப்பு.
ஆ சோப்பு என்ன பிரச்சனை, நல்லா சோப்பு போட்டு குளிச்சா நல்லது தானே.
கண்பத்து மூத்த கொஞ்சம் கழுவு அப்ப.
கண் பார்த்தா
கழுவு கழுவு.
ஆ அதான் இவருக்கு வந்து ஃபுல்லாக வந்து குணமா குணமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்பு இருக்கு உண்மைக்கு.
எல்லாமும் கூட கையில் தான் இருக்குது.
ஓமண்ணா உங்க கூட தான் இருக்கேன் நான் வந்து.
இல்லை இல்லை, இனி நாங்கள் மாதம் மாதம் உங்களுக்கு தேவையானதை செய்கிறோம் தம்பி. நீங்கள் வேறு கைவிடாமல் நீங்கள் உங்களோட கண்காணிப்பில் வச்சிருந்தா சரிதான்.
ஆ ஆ
சரியா? இந்த அஞ்சு பேரும் தான் எனக்கு பொறுப்பா.
ஆ நாங்கள் ஒரு பண்ண நீங்கள் அதுக்கு ஒன்றும் பயப்பட தேவையில்லை.
ம்
ஏய் நான்
கண்ணா கண்ணா கண்ணா
ஆனால் நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பாரு இல்லை என்ன அவரு?
ஆ
அத்தனை விட
சீக்கிரம்
சோப்பை கொண்டு வச்சு போட்டு
சோப்பை வச்சு விடுவா. ஆமாம்
வச்சு போட்டு அப்படியே வா. ஏறி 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 இல்லை அதுக்கு
வா இதால் போவோம் வாங்க. அதால போவோம். வச்சுட்டு சோப்
சரி, உடு உடுப்பை கொடுங்க வந்துட்டு. இப்போ தம்பி வந்து குளிச்சுட்டான். அப்போ அது வந்து ஈரத்தோட நிற்கார். திரைக்கிறதுக்கு டவல் இல்லைன்னு சொல்லி அந்த தம்பியாக்கள் வந்து உடு ஒரு ஆள் வந்து சேட்டை கலட்ட சொல்லி அவர் வந்து உடனே வந்து சேட்டை கலட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டார். அப்போ கொஞ்சம் இருங்க, இது எல்லாமே வந்து வீடியோவில் காட்டணும் அப்படின்றதுக்காக ஆக்கள் நிப்பாட்டி வச்சு செஞ்சிருக்கு. சரி தம்பி, நீங்கள் ரெடி கொடுங்க. இப்படி ஒரு சகோதரர்களுக்கு கிடைச்சிருக்கிற பெரிய ஒரு வரப்பிரசாதம். இங்க பாருங்க,
உடம்புல வடியா தலையில அந்த
என்னடா பேருக்கு வந்து அந்த திரைக்கிறதுக்கு டவல் இல்லாமல் தான் தம்பியாக்கள் வச்சிருக்காங்க. அப்போ மலையில வந்து அந்த பக்கம் எல்லாமே நனைஞ்சு இங்க பாருங்க, அந்த பக்கம் அந்த கிடக்குது, இந்த மதில ஓரமா இந்த கிடக்கு எல்லாமே நனைஞ்சு கூடாம போயிட்டுது. அப்போ இந்த தம்பியா உடனே வந்து இந்த சேட்டை கலட்டி பாருங்க கொடுத்து இப்போ திரைச்சி கொண்டிருக்கார்.
மோத்துறோம்.
எப்படி எடுவன்
எப்படி எடுங்க?
இப்போ பார்த்தீங்களா நான் இப்போ எப்படி இருக்கிறேன், இப்போ எப்படி இருக்கிறேன் பார்த்தீங்களா?
அதான்
எப்படி எப்படி எடுவேன்னு சொல்லு.
இப்போ என்ன சொல்றான்?
எப்படி எடுவேன்?
இல்ல ஆ
இப்போ பாருங்க எப்படி குளிச்சு குளிச்சு நீங்கள் செஞ்ச ப்ரோ
அங்க வேற கேமரா அப்ப.
நல்லா இருக்காரு.
காயெல்லாம் காட்டு கேமரா.
ஆயிரம்
பாருங்க இப்போ உடுப்பெல்லாம் போட்டு எப்படி இருக்காரு, வடிவா இருக்கே.
பாரு மாப்பிள்ளை ரெடி. சரி நம்ம போவோம் என்ன, வாங்க போவோம்.
ஓமண்ணா நம்ம போ
வா வா போயிட்டு வா.
இதாண்டா.
இழந்த பழம் இழந்த பழம் உனக்குத்தான் கொஞ்சம் காதை கொஞ்சம் உதக்கத்தான், உதக்க கொஞ்சம் காதை கொஞ்சம் உடக்கத்தான், கைய தூக்காதே.
பா
வா கையை பிடி.
வாடா.
அவன் கையை விட்டுறாங்க ஆள்ரு.
பிஸ்கட் பிஸ்கட் எனக்கு என்ன என்னன்னு
ஆப்பிள் பழம் வேணும் நாங்கள் எவ்வளவு?
அஞ்சூறு ரூபாய்க்கு மூணு.
நல்ல பழம் அது. அது எவ்வளோ? ரெட் கலர் ரெட் கலரில் இருக்கிறது எவ்வளவு?
அது ஒன்று இது இருநூறுவா தம்பி, இது அஞ்சூறு ரூபாய்க்கு மூணு. இந்த ஒரு கிலோ நானூற்றி ஐம்பது ரூபா. அஞ்சு எழுநூற்றி எழுபது ரூபா.
எந் எந்த ஆப்பிள் பழம் வேணும்? இதாக வேணும், இதாக வேணும். ஆ சரி,
இதுல எல்லாம் சோப்புல வாங்கி கொடுங்க.
ஆ சிவப்பில் ஒன்று வாங்குவோம், இதுலேயும் வாங்குவோம். என்ன சிவப்பில் ஒன்று, இதில் இதில் ஒரு அஞ்சூறுவாய் தாங்க.
வேற
அஞ்சூறுவாய் மூணு தானா? சரி. வேறு கிராப்ஸ் ஆரஞ்சு வேணுமா? ஆரஞ்சு கிராப்ஸ் என்ன வேணும்?
இப்போ இதுல கொடுக்கும்
எது வேணும்? இது வேணுமா?
ஆரஞ்சு அது வேணும். ஆரஞ்சு ஆ ஆரஞ்சு பேக் கொண்டு எடுங்க. அவ்வளவு?
அஞ்சூறு ரூபா.
ஆ எடுங்க. ஆயிரத்தி
இருநூறுவா.
பாருங்க அவ்வளோ. சரியா? வாங்க அப்படி போவோம். சரி, இல்லை இல்லை இந்த மாதிரி போவோம் போவோம். தம்பி கையை விட்டுறாங்க, இதில் கையை விட்டுறாங்க. வாங்க போய் போவோம். மழை வந்தது, மழை வந்துட்டு எல்லாரும் வந்து ஓடிக்கொண்டு இருக்காங்க. களுவாஞ்சிக்குடி நகர் பெரிய ஒரு வாங்க வாங்க இந்த வா வாட்டா கடைகள் ரெண்டு வாட்டா எடுத்துட்டு போவோம். அப்படி நாங்கள் வந்து களுவாஞ்சிக்குடி நகரில் மார்க்கெட்டுக்கு முன்னாடி நின்று கொண்டு இருக்கோம். மழை வந்து பெய்யறதுக்காக வந்து ஆரம்பிச்சிட்டுது. அப்போ நாங்கள் இந்த ஒரு கடைக்குள்ள வந்து அப்படி நின்று கொண்டு இருக்கோம். அப்படியே தம்பிக்கான வாட்டாக்களை வந்து இப்போ ஒரு ஏடியா எடுத்துகிட்டு போவோம். இங்கே வாங்க தம்பி, போட்டு பாருங்க, வாட்டா போட்டு பாருங்க. கணக்கு தானே? சரி, அதை ஒரு பேக்கில் ஓட்டுங்க தம்பி, பேக்கில் ஓட்டு வாங்கிடுங்க. அந்த வாட்டா போட சொல்லுங்க. சரி வாங்க போவோம். என்னென்னு சொன்னால் இப்போதைக்கு ரெண்டு வாட்டா அவருக்கு வாங்கியிருக்கு. இப்போ இனியும் தேவைன்னு சொன்னால் என்ன தொடர்பு கொள்ளுங்க. நான் இப்போ மிச்சம் எவ்வளோ காசு வருது அதை கூட அதில் இருந்து விட்டு போகிறேன். நீங்கள் யாருக்கு தேவையானதை வாங்கி கொடுங்க. சரியா தம்பி? அப்படி போவோம். என்ன அண்ணா ஒருமிக்க நம்ம எல்லாத்தையும் வாங்கினோம்னா சரி வராதானே? அண்ணா இந்த தம்பிக்குரிய உடுப்பு பார்க்கணும்.
ம் அதில் போங்க, அந்த பொடி கிட்ட போங்க.
எங்கே இருக்கு? எந்த பக்கம்? ஓகே. ஆ இப்படி எடுத்து கொடுப்பேன் தம்பி. இப்படி எடுக்கியா? பட் இதுதான் நைன் ஒன் ஷோர்ட்ஸ்லையும் எடுத்து கொடுத்தா ஈஸியாக இருக்கு.
ஆ அந்த அப்படி சொல்றீங்களா?
ஓ இல்லை, இதுலேயும் பிரச்சனை நம்ம எடுப்போம்.
அப்படி எடுப்பேன்.
இப்போ நீ நாளைக்கு நாளைக்கும் தைப்பொங்கலுக்கு போடக்கூடிய மாதிரி ரெண்டு ஷோர்ட்ஸ் எடுப்போம். மற்ற நார்மலாக போடக்கூடிய மாதிரி நைன் ஒன் துணியில் எடுப்போம்.
நார்மல் தோல் அறுநூற்றி மூணு அஞ்சூறுவா படி போகிறோம் உங்களுக்கு சரியா?
ஆ
ஆ, இந்த ரெண்டு சோறு.
ரெண்டு ஷோர்ட்ஸ் உங்களுக்கு எண்ணூற்றி ஐம்பது கொடுக்குறது ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டு தரேன் சரியா? எழுநூற்றி ஐம்பது ரூபா படி போட்டு தரேன். ஆயிரத்தி ஐநூறு சாரல் முந்நூற்றி ஐம்பது ரூபா சாரல்.
ஓண்டா நான் களுவாஞ்சி விட்டு நிக்கிறேன், வரீங்களாடா?
டிஷர்ட் வந்து இது ஆயிரத்தி இரநூறுவா கொடுக்குற டிஷர்ட்டில் ஆயிரம் ரூபாய்க்கு போடுறேன் உங்களுக்கு.
சரியா ஒண்ணு நின்று உடுப்பு கடைக்கு நிக்கிறேன், எடுக்க நின்று.
மூணு டிஷர்ட்டு
குறைச்சி போடுங்கண்ணா.
குறைஞ்சண்டா இதை உங்களுக்கு ஒரு எந்த டிஷர்ட்டை குறைச்சி போடலாம். எண்ணூறுரூவாய்க்கு போட்டு மற்ற ஆயிரம் ரூபா படி ரெண்டாயிரம் ரூபா போடுறேன்னு
ஆ ஏழு எட்டாயிரம் வேணே.
போட்டால் இருந்தாங்க. நூற்றி ஐம்பது ரூபா கழிச்சிருக்கேன் உங்களுக்கு.
ஆயிரம் கூட இருக்கு போல.
ஆயிரம் கூட இருக்கு. சரி பாருங்கண்ணா, எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
அஞ்சு ஆறு ஏழு எட்டு
திரும்ப கண்ணுக்கு.
அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
சரியா? அதானே அண்ணா வந்து எந்த இடம்? அக்கா எந்த இடம்? புனைத்தீவு. இப்போ எங்க நீ வரக்காக வேண்டி இப்போ பொருட்கள் வாங்க வந்திருக்கீங்க? ஆ சரி ஓகே, சந்திச்சேன் சந்தோஷமாக்கா, திரும்ப சந்திப்பா. நன்றியா, நன்றி அண்ணா.
Advance happy new year.
Happy new year உங்களுக்கு முதலோட வாழ்த்துக்கலாம். ஓகேண்ணா, ஓகே பாய். பாருங்க, இந்த உடுப்பெல்லாம் வந்து வேண்டியாச்சு. திரும்ப வந்து மழை வந்துட்டு எல்லாரும் திரும்ப ஓடிக்கொண்டிருக்காங்க. தம்பி வந்து நன்றி கொண்டு என்ன மழை மழையா இருக்கு என்ன காடும்?
கிடக்குறடா சொல்லு.
ஆ மழையா இருக்கு. வேற களுவாஞ்சி நகரே வந்து பரபரப்பா இருக்குது. மழை விடுற மாதிரி இல்லை. மழை இன்னுமே வந்து உரத்தை பேச்சு கொண்டு இருக்குது. சரியான மழையா இருக்குது. மழை விடுற மாதிரி இல்லை. கொஞ்சம் குயிக்கா கொண்டு போவோம் தம்பி, கொஞ்சம் குயிக்கா நடந்து வாங்க, குயிக்கா நடந்து வாங்க. மழை விடுற மாதிரி இல்லை. அப்படியே உள்ள போவோம், அப்படியே உள்ள போவோம். சரி, நாங்கள் தம்பிக்கு தேவையான அந்த பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அதாவது உடுப்பு வந்து வந்து வாங்கியிருக்கோம். இந்த இருக்குது அதில் பில் கொஞ்சம் கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. அப்படி பார்த்துருப்பீங்க கடைக்குள்ளே வச்சு தம்பிக்கு தேவையான உடுப்பு வாங்கியிருந்தோம் எட்டாயிரம் ரூபாய்க்கு. மற்றது அந்த சாப்பாட்டு செலவு ஆயிரத்தி அஞ்சூற்றி எழுபது இந்த இருக்குது அதற்குரிய பில். அடுத்து வந்து தம்பிக்கு வாட்டா வாங்கியிருந்தோம். வாட்டாக்கு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது. நாங்கள் போகிற வழியில் வந்து ஒரு வாட்டன் வாங்கியிருந்தோம். அது நார்மல் வாட்டான்னு பார்த்து வாங்கினேன் இருநூறுவா. மற்ற வாட்டா பேக்குள்ளே இருக்குது. பேக்குள்ளே கொஞ்சம் தம்பி எடுத்து காட்டுங்க அதை கொஞ்சம்.
பேக்குள்ள இருக்குது. அந்த வாட்டாவுக்கு வந்து எழுநூற்றி ஐம்பது பீட் வாட்டா. அப்போ மொத்தமே வந்து வாட்டாவுக்கு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்தது தம்பிக்கு தேவையான அந்த நாங்கள் போகும்போதே என்ன வேணுமென்று கேட்க அவர் முதலாவது சொன்னது எனக்கு அப்பிள் பழம் வேணுமென்று. அப்போ போன உடனே நாங்கள் அவருக்கு அவர் கையில் அப்பிள் பழம் தான் வேண்டி கொடுத்தாங்க. அப்போ அப்பிள் பழங்கள் ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு பல வகை வேண்டி கொடுத்தோம். அப்போ மொத்தமே வந்து பதினோராயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா. நாங்கள் வந்து பேங்க்லேருந்து எடுத்த காசு இருபதாயிரம். அதாவது கனடாவிலிருந்து பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அண்ணா வந்து அனுப்பி இருந்தார். அந்த அண்ணாவோட மகள்ற பேர் வந்து புகழிசா. எதிர்காலத்தில் பிள்ளை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த உதவி அந்த அண்ணா செய்திருந்தாங்க. அந்த அண்ணா வந்து மொத்தமாக ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பணத்தை வந்து எனக்கு போட்டிருந்தாங்க. தம்பி நீங்கள் போகிற வழியில் உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது, இப்போ நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இன்ட்ரோடக்ஷனில், இப்போ நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க, சாப்பாடு கஷ்டப்படுவாங்க, போகிறதுக்கு உடுப்பு கஷ்டப்படுவாங்க, அப்பா அம்மா இல்லாத அப்படியான பிள்ளைகளை பார்த்து நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுங்க, உடுப்பு வாங்கி கொடுங்க, அது எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி நாங்கள் ஒரு இருபதாயிரம் பணத்தை எடுத்திருந்தோம். அப்போ தம்பிக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து பதினோராயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். மிச்சமாக வந்து எட்டாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபா இருக்குது. இது அந்த கடைக்குள்ளே போய் சாப்பிட்றதுக்கு அந்த மிச்சமாக வந்து பத்து ரூபாய் இரண்டு ரூபாய் தந்தாங்க. என்ன ரவியை பிடிங்க, ரவியை சாப்பிடுங்க. இப்போ இந்த பணத்தை வந்து நாங்கள் தம்பியாக கூட கையில் கொடுத்து போட்டு போக போகிறோம். இவர்களுடைய பொறுப்பு தான் இது. இனி என்னென்னு சொன்னால் இப்போ தம்பிக்கு தேவையான சாப்பாடை வாங்கி கொடுங்க. இப்போ ஓ மூணு நேரம் சாப்பாடு இவருக்கு வாங்கி கொடுக்கணும்.
காலை மூணு நேர சாப்பாடும்.
நீங்கள் சாப்பாடு எல்லாம் பட்டினி போட வேணாம். இப்போ உங்களுக்கு இப்போ என்னடா இது வரைக்கும் நீங்கள் பார்த்து கொண்டு இருந்தீங்க.
இல்லை இல்லை,
அப்போ உங்களுக்கு வந்து ஒரு வருமானம் இல்லை, காசு இல்லை. அடுத்தது வந்து இப்போ நாளைக்கு தம்பிக்கு வந்து ஒரு ப்ரஷ் வாங்குங்க, சோப் கேஸ், ஓ சோப் கேஸ் அப்படியான பொருட்கள்லாம் வாங்குங்க.
ப்ரஷும் சோப்பும் சோப்பு கேஸும்.
மற்ற தேவையெல்லாம் ஒன்றும் இல்லை தானே. இப்போ வாட்டை வாங்கியாச்சு, உடுப்பெல்லாம் வாங்கியாச்சு.
ஆமாண்ணே.
இது வந்து சாப்பாட்டுக்கான காசு அவங்களுக்கு. ஒரு கண்டிப்பாக இருங்க எவ்வளோ இருக்குண்டு. நான் இதை முடியும்
எட்டாயிரத்தி இருநூற்றி எழுபது ரூபா.
இருநூற்றி எழுபது சரியா?
எட்டாயிரத்தி இருநூற்றி எழுபது ரூபா.
இந்த உதவியை செய்த அந்த அண்ணாவுக்கு உண்மையிலே வந்து மிச்சம் கோடான கோடி நன்றிகள் அண்ணா. சரியான ஒரு இடத்தை கொண்டு நாங்கள் சேர்த்திருக்கோம். பெருந்தொகை பணத்தை போட்டது. இப்போ அவர் ஒரு ம சொன்னார் பாருங்க, இப்போ சாப்பாடு கஷ்டப்படுவாங்க, நீங்கள் போகிற வழியில் நிறைய பேர் இருப்பாங்க தம்பி. என்னென்னு சொன்னால் இப்போ நிறைய பேர் உங்களுக்கு உதவி செய்வாங்க, வீடியோ பார்த்துட்டு தான் உதவி செய்வாங்க. அப்போ அந்த வீடியோ பார்க்காம இப்போ நீ நீங்கள் நிறைய பேரை பார்ப்பீங்க போகிற வழியில், போகிற பிரயாணங்களில் வந்து. அதே மாதிரி உண்மையிலே எனக்குள்ள அந்த யோசனை ஒன்று இருந்தது. அந்த அந்த ஒரு வார்த்தையை சொல்லி இவ்வளோ பெரிய ஒரு தொகை பணத்தை தந்த அந்த அண்ணாவுக்கு மிச்சம் நன்றி. கனடாவிலிருந்து புகழிசான்ற ஒரு புள்ள வந்து உதவி செய்திருக்கு. அந்த உதவி செய்த பிள்ளைக்கு நீங்கள் என்ன சொல்லி கொள்ள விரும்புறீங்க?
நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும். உண்மையிலே பு புகழிசா புள்ள நல்லா இருக்கணும்னு சொல்லுங்க.
போலீஸா புள்ள நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும். உண்மையிலே மிச்சம் நன்றி. இந்த ஒரு வார்த்தை தான் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா இந்த உதவி செய்தது வேறு எதுக்காக, உண்மையிலே அந்த உதவி செய்த அந்த அண்ணாவுக்கு வந்து கோடான கோடி நன்றிகள் அண்ணா. அடுத்தது இந்த பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய உறவுகளுக்கு புது வருட வாழ்த்துக்கள்னு சொல்லுங்க.
புதுவர வாழ்த்துக்கள்.
புது வருட வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அனைவரும் சந்தோஷமா கொண்டாடுங்கள், சந்தோஷமா கொண்டாடுங்கள்,
சந்தோஷமா கொண்டாடுங்க.
சந்தோஷமா கொண்டாடுங்கள். மக்கள் நாயகன் உறவுகள் அனைவருக்கும் புது வருட வாழ்த்துக்கள். மக்கள் நாயகன்
மக்கநாய புதுவரத்தை வாழ்த்துக்கள்.
புது வருட வாழ்த்துக்கள். மக்கள் நாயகன் அவர், மக்கள் நாயகன் மக்கள் நாயகிகள் அனைவருக்கும் புது வருட வாழ்த்துக்கள். நம்முடைய யூடியூப் பய பயணத்தில் இரண்டாவது அனிவர்சரி. நாங்கள் சரியாக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதலாம் மாதம் முதலாம் தேதி எங்களுடைய யூடியூப் சேனலில் நாங்கள் ஆரம்பித்தோம். முதலாம் மாதம் முதலாம் தேதி நாளைக்கு வரப்போகுது. மிச்ச சந்தோஷம். நமக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் இந்த இடத்த வந்து நான் கோடான கோடி நன்றிகளை தலை சாய்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே வந்து அவ்வளோ ஆதரவு தந்து கொண்டிருக்கீங்க. ஒரு பின்புலம் இல்லாமல் எந்த ஒரு ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் தனி ஒரு நபராக வந்தேன். ஆனால் எனக்கு உண்மையிலே இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே பெரிய ஒரு ஆதரவு தந்திருந்தீங்க. அந்த வகையில் இந்த எட்டு ஒன்பது மாதங்களாக வந்து நான் வீடியோ போடலை. இந்த வீடியோ போடாமல் இருந்து திரும்ப நான் வீடியோ போட ஆரம்பிச்சு ஆரம்பித்ததும் ஒரு பெரும் ஆதரவு கிடைச்சது. அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ரிலேட்டிவாக தொடர்ச்சியாக எங்களுடைய யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கிற உறவுகளுக்கு தெரியும் அப்படி என்று சொல்லிக்கொண்டு சந்தோஷமாக வந்து அந்த வீடியோ நான் இதில் முடிச்சுக்கொள்கிறேன். தம்பி, இப்போ இவங்க கூட பொறுப்புல இந்த ஒரு பண ஒரு பணத்தை வந்து தந்திருக்கேன். இப்போ அந்த அண்ணா வந்து என்னில் இருக்கிற நம்பிக்கையில உதவி செய்திருந்தார்.
வாண்டா நானே.
ஒரு அண்ணா வந்து என்னில் இருக்கிற நம்பிக்கையில உதவி செய்திருந்தார். இப்போ நான் உங்களில் இருக்கிற ஒரு நம்பிக்கையில இந்த ஒரு காசை வந்து உங்க கையில் தந்துவிட்டு போறேன். இந்த தம்பிக்கு சாப்பாடு இல்லாமல் பட்டினி போடாதீங்க. அடுத்தது முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா தம்பி, இப்போ தம்பியை வந்து இப்போ கேலி பண்ணுறதுக்கு, கிண்டல் பண்ணுறதுக்கு, காமெடி பண்ணுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. இப்போ என்னென்னு சொன்னால் அந்த வீடியோ எடுத்து போடுறது, டிக்டாக்ல அந்த காமெடியான விஷயங்கள் செய்கிறதுக்கு, அப்படி இவரை வச்சு செய்யாதீங்க, சரியா? செய்யாதீங்க. இப்போ ஒரு முக்கியமான விடயங்களை நம்ம ஒரு இதாக போட்டால் பிரச்சனை இல்லை. இப்போ அவரை வச்சு நம்ம ஒரு நையாண்டியா செய்ய யாரும் வந் வந்தாங்கன்னா நீங்கள் தான் கொஞ்சம் கவனிச்சு கொள்ளணும், சரியா?
ஆ சரிண்ணா.
அவரை பார்த்து கொள்ளுங்க. அவரை ஏதுமென்னு சொன்னால் அண்ணாட நம்பரை தானே, நீங்கள் என்னென்னு சொன்னாலும் இவருக்கு என்ன உதவி தேவைண்டாலும் நீங்கள் எனக்கு கோடிங்க, உடனே நான் வருவேன், சரியா?
கிரி. சரிண்ணா. சரி.
இப்போ உடுப்பெல்லாம் நம்ம வாங்கித்தோம், இவருக்கு தேவையான உடுப்பு நாளைக்கு நியூ இயர் வர குளிப்பாட்டி ஒரு வீடியோ எடுத்து எனக்கு அனுப்புங்க, ஒரு சந்தோஷம், சரியா? நாளைய தருணம் இருந்து இவர் ஒரு புது வாழ்க்கையை வந்து ஆரம்பிக்கட்டும். இந்த புது வருடத்தோட இவருடைய வாழ்க்கை இனிமே வந்து எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் போகணும் நம்மளால, சரியா?
ஆ
நம்மளால என்ன விடன்றதை நீங்கள் முக்கியம். என்ன நீங்கள் ஒரு ஊருக்குள்ளே இருக்கிற நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கணும். அடுத்தது தம்பிக்கு வந்து எந்த விதமான உறவுகளும் இல்லை. இவருக்கு அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி இவருக்கான சொந்த பந்தம் எதுவுமே இல்லை. இப்போ இருக்கிற சொந்த பந்தம் யாருன்னு சொன்னால் தம்பி ஆங்களும் நானும் தான் இவருக்கு இருக்கிற சொந்த பந்தம் இப்போதைக்கு. உண்மையிலே வந்து இவருக்கு நாங்கள் எப்பயும் கடைசி வரைக்கும் நாங்கள் இருப்போம் என்று ஒரு சந்தோஷமான செய்தியோட இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம். வேற சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா?
இல்லை, நான் செஞ்சதுக்கு உண்மைக்கு பெரிய நன்றி. உதவி உதவியாக போய்த்து அந்த நான் மூணு நேரம் சாப்பாடு கொடுக்கும்.
ம் ஆ நான் இந்த பில்லை வச்சுக்கொள்ளுங்க தம்பி.
ஆ சரி.
போயிட்டு வரட்டா? மிச்சம் சந்
போயிட்டு வாங்கண்ணே. செஞ்ச எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஆ மிச்சம் சந்தோஷம் ஐயா. இப்போ உங்களை மாதிரி உறவுகள் எனக்கு கிடைச்சது. ஆ தம்பிக்கும் நன்றியா, எல்லாருக்கும் நன்றி. ஒரு தம்பி போயிட்டார், எல்லாரும் சொல்லுங்க தம்பி வாங்க. நன்றியா. சரி ஐயா, பார்த்துக்கொள்ளுங்க தம்பி. தம்பியை தம்பி போய்த்து வரட்டா நான்? அண்ணா போய்த்து வரட்டா? அண்ணாட பேர் என்னன்னு கேட்கல, என்ன பேர் என்ன கேட்க மாட்டீங்களா?
ஓ உடைமை.
பிரேமன். அவர் அவர் பேரை சொல்றார். சரி, பிரச்சனை இல்லை.
அண்ணாட பேருக்கள் அண்ணாட பேருக்கள் என்னன்னு அண்ணாட பேர் நடு.
அண்ணட பேர் என்ன?
உங்களோட பேர் என்ன?
என் பேரா? அனு.
அனு.
சொல்லுங்க.
அனு.
அனு. ஓகே, ஆ பாய் சொல்லுங்க எல்லாருக்கும். பாய் சொல்லுங்க. பாய் பாய் பாய்.
பாய்.
நன் நன்றி எல்லாருக்கும், நன்றி.
நன்றி.
ம் சரி, ஓகே, நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.
கூட கூட
நான் போக போகிறேன்னு சொல்ல நமக்கு அவர் கிஸ்தாராரு பிள்ளைங்க சொல்ல. ஆ சரி சரி,
பாய் சொல்லுங்க.
பாய்.
ஆ பாய் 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 பாய். ஓகே, போயிட்டு வரேண்ணா.
புரோ சந்திப்பு.
புது வருடத்தை கொண்டாடணுமா சந்தோஷமா?
புரோ வாங்கண்டி, புரோ வாங்கண்டி.
ஓ புரோவா.
ஆ சரி சரி சரி.